திறந்துதான் தீவாரணை காட்டுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் எல்லா ஆலயத்திலையும் கதவை திறந்து வைத்து சாமியினுடைய முகத்தை பார்க்கலாம் மக்கள். ஆனா 18ஆம் படியானுடைய முகத்தை மட்டும் பார்க்க முடியாது, கதவை அடைச்சே கிடக்கும். ஏன் இந்த 18ஆம் படியா எங்கே பிறந்துச்சு, எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு? எத்தனை கருப்புகள் இருந்தாலும் முன்னோடி கருப்புனா 18ஆம் படியாதான். இங்கே கருப்பன் உண்மையிலே இருந்துச்சுன்னா அப்படி குதிச்சு வரோம். குதிச்சு வர்ற ஆள் செல்ல ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு வா. இன்னைக்கு மண்ணுக்குள்ள ஒன்றும் பண்ணாது, புதஞ்சுக்கிறோம். அதே மாதிரி செய்தி விடி கணேஷ் போல வச்சிருக்க ஆம்பளை ஆள்லாம் கொடுத்துட்டு வா. அப்புறம் போயலை கொட்டி போச்சு, செய்தி விடி முறிஞ்சு போச்சுன்னா நான் ஒன்றும் பெட்டிக்கடை நடத்தலை. பீடி குடிக்கிற ஆள் அங்கிட்டே குடிச்சிக்கிட்டு இருங்க பிறகு அங்கிட்டு வந்துடாதீங்க. அவ்வளோதான், நாடகம் சீக்கிரம் முடிகிறதுக்கு எங்களை சோகமாயிரும். எக்கோ வை நல்லா ஏற்று. நீ உட்காந்துருக்க சைஸ் அப்படியே கருது வண்டி ஓட்டுற மாதிரியே இருக்கு. எக்கோ வை. ஹலோ, எல்லாரும் அமைதியாக கேட்கணும். அப்படி வர்ணனையே அப்படியே ஒரு மனதோடு பக்தியோடு கேட்டீங்கன்னா உங்களை அறியாமல் புல்லரிக்கும். அப்படி புல்லரிச்சிச்சுன்னா ஒரு மாதிரியா வந்துச்சுன்னா ஆடிரு, சாமிக்கு வைக்கப்படாத. அப்படி ஆடும்போது உன்னுக்குள்ளே சாமி இருக்குன்னா 10 ஏழை மக்கள் கஷ்டப்படும் போது நீ விபூதி அள்ளி கொடுத்தா கஷ்டம் நீங்கும். இதை விட பெரிய உதவி எதுவுமே கிடையாது. ஹலோ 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 வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சினா பூமி, ஆறாம் பள்ளிக்கோட்டை 7000 பண்ண, மேற்கே மலையாள அது மேமலையாள நாடு, துண்டு தொட்டு மலையாள நாடு அது முப்போகம் விளையக்கூடிய செல்வஞ்செழிப்பாய் இருக்கக்கூடிய மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப மலையாள நாட்டு மக்க அங்க வேண்டாத சாமி இல்லை, அங்க வணங்காத தெய்வம் இல்லை. அப்ப வாரிசு உருவாகலே. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்தில சிவனுடைய அருளோடு 60 பிள்ளைய பெத்தெடுக்கிறேன் காசி விஸ்வநாதன். அப்ப மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு. இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு வாரிசா குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேக்கும் காலா. அப்ப காசி விஸ்வநாதன் அவன் சொன்ன சொல்லு மாறாம நான் 60 பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக விவரம் தெரிஞ்சு வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தரவாக்க மாட்டேன்.
எந்திரா
இந்த 60 புள்ளையும் மனதார தார வாக்குறேன், இதை மொத்தமாக நீ அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி 60 உள்ளையும் தார வார்த்த காசி விஸ்வநாதே. இந்த பிள்ளைகள் மலையாள நாட்டுக்கு வந்த நேரம் வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த பிள்ளைய வளர வளர முப்போகும் விளைஞ்சி செல்வம் செழி பருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, அங்கே பயிரெல்லாம் கருகுது, பஞ்சத்தில தலைவிரிச்சாடுது மலையாள சீமை. அங்கே மக்கள் எல்லாம் பட்டினில வாடுதுடா. அப்ப மலையாளத்து அரசே முப்பாட்டெங்காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லே, இது என்னடா பஞ்சம்? அப்ப எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து பஞ்சத்துக்கு குறி கேட்டாலும் அங்க வாயே கட்டி போறோம், கோடாங்கிய பேச விடாது அந்த கருப்பு. அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா, அப்ப கோசு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாலும் பண்ணி அதிகாலை 6 மணிக்கெல்லாம் விடிஞ்சு விடியாம மண்டு குறி கேக்கும் காலம்.
துள்ளி வாடா.
அந்த கோடாங்கி சொன்னானா, இன்னைக்கு நல்லா இருந்த மலையாள சீமை பஞ்ச நாடாயிருச்சுடா. இந்த பஞ்ச வர காரணம் என்ன, மக்கள் எல்லாம் கலங்கி நிக்கிற. காசி விஸ்வநாதன் தாரவாத்த 60 புள்ளையும் இன்னைக்கு மலையாள நாட்டுல 60 புள்ளையும் ஒண்ணு சேர்ந்து ஒத்த புள்ளையா ஒரு மாதிரி நிக்குதுடா.
வாடா கருப்பா.
இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா, இது ரோஜாக்கார சாமிடா.
எந்திரா. ரோசமான சாமினா வா.
இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது. இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி என் கருப்பன மலையாள நாட்டை விட்ட விரட்ட வழி தெரியாம கதறது கண் கலங்குது மலையாள நாடு.
கருப்பு.
அப்போ ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு, ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப இடியோட கூடிய பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய மலட்டாட்டு தண்ணியில. அங்க வெள்ளம் புரண்டு ஓடுது. என் கருப்பேன் பெட்டி அலமோதி வருதுடா கீ நாட்டுக்கு.
அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னை கீநாட்டுக்கு விரட்டுது. நான் தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில உக்காரு? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 லாடர்களும் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம். மலட்டாட்டு தண்ணியில பிறண்டு வர்ற கருப்பம்பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி.
டாய்
அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாய்.
18ஆம் படி கருப்பா.
என் 18 படிகருப்பு கொஞ்ச நேரம் இந்த மென்னந்தி கிராமத்துல உள்ள சவுந்தரவள்ளி நாச்சியார கூட்டிக்கிட்டு உனக்கு ஆளுயர விச்சருவா, உனக்கு என்னைக்கு அசையாதுடா கீநாட்டு என் கருப்பேன் புடியருவா. அது நலையிலே நம்ம மென்னந்தி கிராமத்துல இந்த ஊர்கள்லாம் சேர்ந்து இந்த சாமிக்கு இங்கே மாலையும் தேங்காய் வளமும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வரையத்தி சத்திரக்குடி முனியாண்டிக்கு கறி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை 5 லட்ச வீதி அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம்பு வாசத்துக்கும் முனியாண்டிக்கு தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கும் இந்த சவுந்தரவள்ளி நாச்சியாவுக்கு நம்ம கிழவே அண்ணக்கல்லு வீதிக்கும் சத்திரக்குடி கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிம்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் தேரு முட்டி வீதிக்கும் அங்க பூம்பாரம் தானே தீ எங்க மதுரையில அங்க பூம்பாரம் தானே தீ ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை கருப்பாயுருணி வழியில மாட்டு வண்டி வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
டாய் பாண்டி முனி ஐயா
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லா போய பாண்டி முனி வந்துருச்சு,
வாடா,
நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய சத்திரக்குடி பகுதியில் உள்ள என் முனியாண்டியும் கருப்பனையும் காணாமுடா.
உன் புள்ள கூப்பிடுறேன் ஓடி வாடா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். சத்திரக்குடி பகுதியில் உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா.
டாய்
பிரம்பத்தலே இந்த சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே, முப்பாட்டும் கட்டி காத்த சாமிக்கு வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி குதிச்சு வரம் போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறியா? 1000 பாட்டிலு சாராயம், எப்போ 1000 பாட்டிலு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
அப்படியாப்பா துள்ளி வாடா. டேய்
3000 பாட்டிலு சாராயம் என் ஜீமியாம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. அதிகாலத்துல உனக்கு கட்டடம் கிடையாதுடா. கள்ளிச்சேரி கம்மாய விட்டு கொஞ்ச நேரம் அந்த அலறுதுடா. என் காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் என்னந்தில உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு உன் தங்கச்சி காளியா தவையன் ஒத்த காலு ஜப்பானி, அட ஒரு காலு உனக்கு நொண்டியடா. என் நொண்டி சோனையாவை கூட்டிக்கிட்டு என் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு தாயமங்கலம் உன் தங்கச்சி முத்து மாரிய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் தான் ஆத்து பொட்டல் இல்லே, நாங்க வீரம் குறையலே, இந்த நாட்டு மக்களை நான் முன்னுண்டு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ விளையாட எந்திரி. தங்க நல்ல புடியருவா ஜாமி புடியருவா சாஞ்சாடும் பிச்சருவா கருப்பே பிச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா ஜாமி புடியருவா விளையாடும் பிச்சருவா கருப்பே பிச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுதுடா உன்னாருவா கருப்பேன் உன்னாருவா முனியாண்டி டேய்.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு தண்ணி வச்சான் முருதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுமடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
மலையாள நாட்டில உன்னைய வச்சு வளர்க்க முடியாம நீ 18 படிகருப்புன்னு பேரு வந்து உன் கச்சைய கரையா முத்திருச்சாடா. ஏன் நாட்டு மக்களை பார்க்க சொணங்கிறியா? கொஞ்ச நேரம் நீ இருக்கிறத பார்க்கணும்ல. அப்ப நீ சொன்னதெல்லாம் பொய்யாடா கருப்பா? காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் விளையாடுறா பாப்பான்.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
அண்ணன் நல்ல நட நடந்து சாமி நட நடந்து உனக்கு அழகான சாட்டையதோடிலிட்டு இன்னைக்கு கருங்கடா காவலா என் பொல்லாத கருப்பே கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி.
டேய் ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
அழகு மலை அடிவாரா சாமி அடிவாரா, யார் பறிக்கும் கீநாடா சாமி கீநாடா.
அழகர் மர வனக்காடா கருப்பு வனக்காடா, ஆள் பறிக்கும் கீநாடு கருப்பு கீநாடு.
ஒச்சமுள்ளா கருங்கடா உனக்கு எத்தனை கொடுத்தாலும் பத்தாதுடா. அடே கருப்பு,
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா
ஆட தெம்பு இல்லாத வயலுக்கு எதுக்குடா சாமி? உனக்கு ஆட தெம்பு இல்லையா? ஆடு அப்புறம் எதுக்கு நீ உனக்கு கருப்புன்னு பேரு? ஆடு எந்திரிச்சு ஆடுறா, ஏன் நின்றுக்கிட்டே விளையாடுற? பாடு, படுத்துக்க, போடுய போத்தி பாடு.
வாடா.
ஆடுறா.
ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா.
நாட்டு மக்க உன் வீரத்தை அறியணும்னு நான் சொல்லிட்டேன். அப்ப நீ மண்டி ஓட்டி ஆடினா முத மாதிரி உனக்கு வீரம் இல்லையாடா? விளையாடுறாப்பா.
வாடா கருப்பு.
தக்காளி சப்பானியா உனக்கு சப்பானியா, ஒரு காலு நொண்டியாடா உனக்கு நொண்டியாடா.
இந்த காலு சப்பானியா கருப்பு சப்பானியா, ஒரு காலு நொண்டியாடா கருப்பு நொண்டியாடா.
என் முனியாண்டிய காணமுடு சத்தர குடி முனியாண்டி உடமர அலறுது, ஒத்த முள்ள எடுக்க முடியாது. கலிச்சேரி காளி முனி ஐயா, இந்த முனியனா ஐயனார் இந்த மக்களை காப்பாத்தணும். வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு, வர வந்துட்டாடா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தானா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு. ஆடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கருப்பு வாடா.
Echo sir. Hello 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 hello.
மென்னந்தி கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா சவுந்தரவள்ளி நாச்சியாரம்மா, சவுந்தரவள்ளி நாச்சியார் தத்துரூபமா இருக்கிறாளம்மா. மென்னந்தி பகுதி மக்களை எல்லாம் காக்கிறாளம்மா. சத்திரக்குடி பகுதியினிலே இருக்கிற சாமி எல்லாம் வீரம் குறையலையா. முப்பட்டஞ்சாமி நின்றுதான் விளையாடுது பாரையா. சாமி பூரா நின்றுதான் விளையாடுது பாரையா. மூணடி ஊத்து தண்ணி இன்னந்தான் வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்னந்தான் வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்னும் வர வத்தலையா. கள்ளிச்சேரிக்கு அள்ளி முனியந்தா, கள்ளிச்சேரிக்கு அள்ளி முனியந்தா. தங்கச்சி சவுந்தரவள்ளி நாச்சியாவ பார்க்கத்தானே நிக்கிறானையா. மென்னந்தி கிராமத்தில் இருக்கிற சாமி ஐயா, பொல்லாத சவுந்தரவள்ளியா நாச்சியா தத்துரூபமா இருக்கிறாளையா. இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்கிறாளையா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. 18 படிகரப்பா, 18 படிகரப்பா, 18ஆம் படியா மென்னந்தி கிராமத்துல உள்ள சவுந்தரவள்ளி நாச்சியார பார்க்கத்தானே வந்து நேராச்சியா. மென்னந்தி கிராமத்தில் இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத சவுந்தரவள்ளி நாச்சியா, நாச்சியா தத்துரூபமா இருக்கிறாளையா. இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்கிறாளையா. நாச்சியார் மக்களை எல்லாம் காக்கிறாளையா.
நகரத்திலும் புனலங்குடிய ராமநாதபுரம் மாவட்டம் மென்னந்தி கிராமத்தில் அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ சவுந்தரவள்ளி நாச்சியார் அம்மன் கோவில் 74ஆம் ஆண்டு காவடி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு AK Sasikumar செல்வி குடும்பத்தார் சார்பாக பிரார்த்தனை நாடகமாக இந்த நாடகத்துக்கு யாராரு தலைமை தாங்குகிறார் என்றால் சத்திரக்குடி உயர்திரு காவல்துறை ஆய்வாளர்கள் அவர் தலைமையிலும் திருமதி ஆ கலைச்செல்வி VAO அவர்கள் மென்னந்தி குரூப் ஊராட்சி மன்ற தலைவர் மதிமரியாதைக்குரிய திரு we Thangaraj அவர்கள் உயர்திரு முனியராஜ் TNEB அவர்கள் முன்னிலும் கோவில் நிர்வாகி திரு மு சண்முகம் அவர்கள் கோடாங்கி அறங்காவலர் ச சவுந்தரராஜன் அவர்கள் கோவில் பூசாரி தெய்வ திரு ச சுப்பிரமணியன் அவர்கள் நல்லாசியோடு இந்த மென்னந்தி மட்டும் கிடையாது, நாகாச்சி அரசநகரி கே கருங்குளம் கிராம பொதுமக்கள் இணைந்து இந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சுற்று வட்டார ஊர்களிலிருந்து வருகை தந்து நாங்களும் வழிபடுகிறோம், நாங்களும் ஒத்துழைப்பு தருகிறோம் என்று வெளியூரிலிருந்து வருகை தந்த என்னுடைய சொந்த பந்தங்கள் அத்தனை பேர் அன்போடு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிப்பு வேந்தன், நடிப்பு மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் கேமரா ரோலிங். நடிப்பு வேந்தன், நடிப்பு மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் பக்கத்தூரோ எட்டத்தூரோ கிடையாது, அறந்தாங்கி அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த KPA Kalimuthu அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். இப்பதான் சொன்னேன், கோயில் தளத்தில் சண்டை போடாதே பங்காளி. பங்காளி நான் சொன்னா கேட்பீங்களா பங்காளி? அங்கே வேணாம், அங்கே கூலிங்கா இருக்கும், உள்ள வந்து அடிங்க, கொஞ்சம் ஹீட்டா இருக்கும் நல்லா. சொல்லி வாய முடல பழிச்சிச்சடா பங்காளி. பங்காளி புத்ரு, சின்ன புத்ரு, பெரிய புத்ரு. நான் சாதாரண கிடையாது. ஒரு ஊர்ல புருஷனும் பொண்டாட்டியும் அடிச்சு பாஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் விடலையே. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா,
என் பொண்டாட்டி விளக்க மாத்திர ஓங்குச்சு, என்னை காத்த கடிச்சு விட்டியா என்னடா பாட்டு பாரு. ஏ அண்ணே, ஏன் அண்ணன் தம்பிகளா, நாளைக்கு யார் முகத்துல யார் முழிக்க போறிய? அண்ணன் எங்க தம்பிகளா, எங்க அண்ணன் தம்பி புரோக்கா புரோக்கா ப்ரோ. ஏ பங்காளி வாங்க பங்காளி, நல்ல நாடகம், நல்ல ஒம்பளையா கூட்டு வந்தேன், போதும் ப்ரோ. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாம கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத பாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் எங்களை எல்லாம் நூறாண்டு வாழ வைக்கும் மென்னந்தி கிராம இளைஞருடைய மாறாத பாசமடா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி நம்மளெல்லாம் அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக நாங்கள் அன்பாலே இணைந்து வந்து சத்திரக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு போட்டு விட்டாங்க. மைசட்டை அத்து விட்டாங்க. ஹலோ ஹலோ, பாட்டுதான் போடுறேன். இப்போ உனக்காக ஒரு பாட்டு பாடவா? சீ சீ சீரனுண்ணி சீரனுண்ணி சீ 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 குமாரா குறிச்சி மைத்த புடுங்கன சீ. போதுமா? சிவசமாதி ஆடியா. காவல்துறை ப்ரோ ஐயா, காவல்துறை அதிகாரி ஐயா கொஞ்சம் எப்படி வாங்க. காவல்துறை அதிகாரி ஐயா வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இரவு பகல் பாராம தன்னுடைய குடும்பத்தை விட்டு நமக்காக பணியாற்றக்கூடிய ஜீவன் என்றால் காவல்துறை அதிகாரி. ரெண்டு பேரும் வெறுங்கையில வந்து என்னத்தை சண்டை நடத்த? ஐயா துப்பாக்கி வச்சு என்னை சுடுங்கய்யா. காவல்துறை அதிகாரி ஐயா இன்னும் போர்ஸ் பத்தாது, ஒரு 1000 போலீஸை வர சொல்லுங்கய்யா. துப்பாக்கிட்ட சுடுங்கய்யா. ட்ரிக்கிங் வீரர், ட்ரிக்கிங் வீரர். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க ப்ரோ. அவர் ரெண்டு பேரும் எப்படி வந்தாங்க தண்ணிக்குள்ள? பேண்ட்டில் ஈரமே இல்லை ப்ரோ. எப்படி வந்தாங்க? ஹெலிகாப்டரா? இப்படி இப்படி கொடு. அதே அவன் லேட்டு ரோடு தெரியாம பனைமரத்துல சுத்தி. தம்பி உட்காருப்பா, தம்பி உட்காரு உட்காரு. நீ பெரிய தாலி 10 பேர்த்த சாய்க்கிற மாதிரி தான். போ, நீ சாஞ்சிடாத போ. அண்ணே போனே, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வா. போற ஆள் பூரா வேடிக்கை பார்த்துட்டே வா. தயவு செய்து சொல்றேன், அமைதியா இருங்க ப்ரோ.
ஹலோ ஹலோ, மைக் செட் போடுற இடத்துல யாரும் நிற்க வேணாம், தயவு செஞ்சு எல்லாரும் போய் அங்கே கீழே உட்காருங்க, மேடை கீழே போய் உட்காருங்க.
அப்பயே சொன்னேன், மைக் செட்டு போடுற ஆளே வெளியே போ. ஏன்னா நீ இழுத்து வச்சதே அம்பிட்டான். மைக் செட்டை கழட்டிட்டு கூட சத்திரக்குடி போ.
ஹலோ, மைக் செட்டுக்கு பின்னாடி யார் நிற்க வேணாம், மற்ற வேலை இல்லை. போ.
தயவு செய்து நிக்காதீங்க. என்னத்தா நீ போத்தா, நீ போய் அங்கிட்டு போய் மண்ணை வாரி தூத்து போ.
மைக் செட்டு பக்கத்துல யாரும் நிற்க விடாதீங்க என்கிட்ட. மைக் செட்டு பக்கத்துல யாரும் நிற்க வேணாம்.
இப்ப தானடா சொன்னேன், போட்டா இங்கே வாரிசுன்னு நிரூபிச்சிட்டியாடா கருப்பா. சொன்னதெல்லாம் பழிக்குதுப்பா, என்ன சொல்லக்கூடாதுப்பா. ஆமாப்பா, இப்பதானே சொன்னேன். என்ன சொன்னேன்? My set பக்கத்தில் நிற்கும் போது நான் சொன்னேன்னா பங்காளி, அது வந்துடும் பங்காளி. நீ என்ன நிற்கிறது, நீ என் வயரை தள்ளுற, இந்த வந்துருச்சா? நல்ல நாடகம், பெருங்கொண்ட தொகை யார் தலையிலே விழுக போகுது. அப்போ நீங்க என்ன போ நிர்வாகி தானே, எதா பண்ணுங்க. ஒண்ணு பண்ண உட்காருங்க. பூரா நம்ம பார்த்துக்கிறோம், நம்ம ஜாமி இருக்கு, எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அது சின்ன சத்தம் தான், கவலைப்படாதீங்க. காவல்துறை அதிகாரி ஐயா, காவல்துறை நண்பர்களே ஐயா மேடைக்கு வாங்க ரெண்டு பேரும். காவல்துறை என் உறவுகளே மேடைக்கு வாங்க. நீங்க வாங்க பங்காளி. அவளை ஒரு பொன்னாடை போத்தி விடு.
மகாளி ஒன்றும் பண்ண நான் என்ன செய்வேன்? என் பொழப்பே அனாதையா தெரியுது. நீங்க என்னங்க வீடியோ எடுக்கிறீங்க ஐயா? அத்தி மர பாரு, நீ ஒன்றும் வாட விட மாட்டேன். நீ துருதுருத்தவையே உன்னை எடுத்தே அவள் நேரம் மைக்கில் சொல்லிக்கிட்டே இருக்க. 100 ரூபா கொடுத்தது, 50 ரூபா கொடுத்தது, கோயிலுக்கு கொடுத்தது எதுக்கு சொல்லணும்? ஜென்ரேட்டர் இருக்கான்னு வாரு, யார் நகட்டிட்டு போயிடாமா? இது வேற கேட்கறது. நான் ஆரம்பிக்கிறேன் ப்ரோ. இந்த பையன் வந்து விரட்டுறார் சிவப்பு போலர். காட்டு வழி போறேன், ஒரு வாட்டை பாட விட மாட்டேன்.